வணக்கம் நண்பர்களே. நம்ம ஜோதிடத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் ராசி, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் எவ்வளவோ விஷயங்கள் இருந்தாலும் நம்மளோட அனுபவத்தில் பார்க்கும்போது கிரக சேர்க்கைகள் ஒரு அதிக தாக்கத்தை ஏற்படுத்துகிறத நம்மளோட அனுபவத்தில் காண முடியும். அது மாதிரி என்னோட வாடிக்கையாளர்கள்ட்ட நான் கிரக சேர்க்கைக்கு சொன்ன எளிமையான பரிகாரமும் அதனால் கிடைச்ச வெற்றியையும் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். கடந்த ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி திருநெல்வேலியிலேருந்து ஒரு பெண் வந்து பார்த்தாங்க ஜாதகம் நம்மக்கிட்ட. அந்த ஜாதகத்தில் துலா லக்னம், மேசத்தில் செவ்வாய் கேது, துலாத்துலேருந்து மேசம் 7ஆம் பாவம், அதில் செவ்வாயோடு கேது சேர்க்கை. பொதுவாக கேது வந்து எந்த பாவத்தில் சேர்ந்திருந்தாலும் சரி, எந்த காரகத்தில் சேர்ந்திருந்தாலும் சரி, அந்த பாவத்தையோ அந்த காரகத்தையோ பிரச்சனை கொடுக்கறது நம்ம அனுபவத்தில் காண முடியும். அப்போ அந்த பொண்ணு சொன்னது என்ன விஷயம்னா, கிட்டத்தட்ட 4 தடவை பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனால் பொண்ணு பார்த்துட்டு போயும் எங்களுக்கு என்ன ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக கேதுவோட கேரக்டர் என்னன்னா ஒரு பாவத்தை உடைக்கிறது. ஸோ நம்ம அப்போ நமக்கு தோன்றிய ஐடியா என்னன்னா, கேதுவுக்கு பரிகாரமே அந்த காரகத்துவத்தை உடைக்கணும் அப்படின்னு. ஸோ நீங்கள் பொண்ணு பார்க்க வரப்ப செவ்வாய்னா நகத்தை உடைச்சி போட்டு போய் நீங்கள் பொண்ணு பார்க்கறதுக்கு நில்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். கரெக்டாக அவங்களும் அவங்களோட நகத்தை கட் பண்ணிட்டு போய் பொண்ணு பார்க்க போனாங்க. அந்த செவ்வாய் நிற்கிறது அஸ்வினியில், மேசம் அப்படிங்கிறது ஒரு உச்சி வீடு, அஸ்வினிங்கிறது கேது. ஸோ உச்சி பிள்ளையாருக்கு போயிட்டு வாங்க அஸ்வினி எதுமானோடனே கரெக்டாக நம்ம அவங்க பார்த்த மாதம் வந்து டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதம் பார்த்துட்டு வந்துட்டு கரெக்டாக அவங்க ஜனவரி மாதம் இதை செஞ்சாங்க. கரெக்டாக அவங்களுக்கு மாசியிலே வந்து அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சது. அப்போ நம்ம கரெக்டாக அவங்க இவ்வளோ நாள் அவங்க பிரச்சனைக்கு ஒரு தடையை கொடுத்தது கிரக சேர்க்கை தான் என்பதை நான் அப்போ அந்த அனுபவத்தில் உணர முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த தோஷத்திலே கொஞ்சம் கடுமையான தோஷத்தை கொடுக்கறது இந்த கேந்திர ஆதிபத்திய தோஷம். இது என்ன பண்ணுன்னா திருமண வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஜனவரி மாதம் திருப்பூர்லேருந்து ஒருத்தர் நண்பர் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. கன்னியா லக்னம், அவங்க லக்னத்துக்கு 7ல் மீனத்தில் புதனும் குரு சேர்க்கை, லக்னாதிபதி போய் 7ல் நீச்சமாகி குருவோடு சேர்ந்துருக்கு. பொதுவாக உபய லக்னத்துக்கு 7ஆம் பாவம் வலுக்கக்கூடாது, பாதகாதிபதி வலுக்கக்கூடாது, பாதகாதிபதி மறைவது சிறப்பு. பட் பாதகாதிபதி வலுத்து இருக்கு, லக்னாதிபதி நீச்சமாக இருக்கு. திருமணம் ஆயிடுச்சு, ஆனால் அவங்க வாழ்க்கையில் நாலொரு டெய்லியும் சண்டை தான், டெய்லியும் பிரச்சனை தான். 10 நாள் வாழ்றது, 10 நாள் பிரியறது, இப்படியே இருந்துச்சு.
பொதுவாக கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. என்ன பரிகாரம்னா, யானைக்கு கரும்பு கொடுக்குற பரிகாரம். இது மறைந்த நெல்லை வசந்தன் ஐயா ஒரு வீடியோவில் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதை என் கிளைண்ட்டிட்ட சொன்னேன். அதே மாதிரி அந்த எந்த யானை கோயில் யானை கொடுத்துட்டு அந்த கோயிலை ரிவர்ஸில் சுற்றுங்க அப்படின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட அவங்க ஜனவரி மாதம் பண்ணாங்க. ஒரு 3 மாதம் பண்ணோன்னே இப்போ கரெக்டாக இப்போ கால் பண்ணி சொல்கிறாங்க, எனக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு அப்படின்னு. அப்போ அங்கேயும் கிரகச்சேர்க்கை தான் நமக்கு ஒரு விஷயத்தை கொடுக்குதுன்னு நான் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு மீன லக்ன ஜாதகம் நம்மக்கிட்ட வந்துச்சு. அவர் 6ஆம் அதிபதி ரிஷபத்தில் 3ஆம் இடத்துல கேதுவோடு சேர்க்கை. ஏற்கனவே சொல்லிட்டேன், கேதுனாவே அந்த சம்மந்தப்பட்ட பொருளை உடைக்கணும்னு. 3ஆம் பாவம் இன்டர்வியூ நேர்முக தேர்வு சொல்லும். அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் கிட்டத்தட்ட 4 இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேங்க, ஒரு இன்டர்வியூ கூட செலக்ட் ஆகலை, அப்புறம் கால் பண்ணுறேன் அப்புறம் கால் பண்ணுறேன்னு சொல்லி என்னை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார். நான் அவர்கிட்ட சிம்பிளாக ஒரு விஷயம் சொன்னேன். சூரியன்னா என்னன்னா கண்ணாடி, கேது அப்படின்னா உடைக்கிறது. நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு கண்ணாடியை உடச்சி போட்டு போங்க. அடுத்து சூரியன் கேது சேர்க்கை. சூரியன்னா யாரு? ராஜா. கேதுனா கணபதி. ராஜ கணபதியை வேண்டிட்டு போங்க அப்படின்னேன். பொதுவாக ரொம்ப தடை இருந்துச்சு அவர் ஜாதகத்தில், திதிசூன்யமாக இருந்துச்சு. நான் இப்போ என்ன சொன்னேன்னா, அந்த பாவம் வந்து நீங்கள் உடனே சூரியனுக்கு உண்டான கோதுமையையும் கேதுக்கு உண்டான கொள்ளையும் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, ஏன்னா உங்களுக்கு தடை ரொம்ப இருக்குது, இது மூணையும் பிடிங்க, கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொன்னேன். கிட்டத்தட்ட அவர் இன்டர்வியூ முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 13 நாள்லேயே அவங்களுக்கு இன்டர்வியூ செலக்ட்னு சொல்லி அவங்களுக்கு ஆர்டர் வந்துருச்சு. அவங்க இதனும் அது பெரிய கம்பெனி வேறு, நான் நினச்சி பார்க்காத அளவுக்கு வெற்றியே கிடைச்சிருக்கு. அடுத்து அதே மாதிரி இன்னொரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலேருந்து வந்தாங்க. சிம்ம லக்னம் மகரத்தில் வந்து குரு, சிம்ம லக்னம் மகரத்தில் குரு நீச்சமாக இருக்குது. அங்கே கேதுவோடு சேர்க்கை, 6ஆம் பாவம் செவ்வாயும் சேர்ந்துருந்துச்சு அங்கே. இப்போ செவ்வாய் உத்தியோகக்காரங்கனோட கேது சேர்க்கை இருந்துச்சு. அங்கே உத்தியோகத்தில் அங்கேயும் பிரச்சனை, உத்தியோகத்தில் பிரச்சனை, எனக்கு உத்தியோகம் கிடைச்சிருச்சுங்க, ஆனால் சம்பளமும் ஏறலை ஒன்றும் ஏறலை அப்படின்னாங்க. இப்போ இந்த செவ்வாயினாவே என்னன்னா நமக்கு ரத்தத்தை குறிக்கும். ஸோ நான் என்ன சொன்னேன், அவர் செவ்வாய் நிற்கிறது அவிட்டத்தில். ஸோ நான் அவிட்ட நட்சத்திரம் அன்னைக்கு ரத்த தானம் பண்ணுங்க, கேதுனால யமகண்டத்தில் ரத்த தானம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அடுத்து அவருக்கு அதே மாதிரி அவிட்டம் அப்படின்னா நமக்கு வன்னி மரத்தை குறிக்கும். வன்னி மரத்தை ஸ்தலமாக கொண்ட கோயில் எதுனா கொடுமுடி. அங்கே பிரம்மா இருப்பார், அது நிலராசி. ஸோ நான் என்ன சொன்னேன், இந்த பிரம்மா அங்கே இருக்கனால அந்த வன்னி மரத்தை 108 தடவை சுற்றுங்க, ஏன்னா நிலராசினா அந்த நிலத்தை வளம் வர்றது சிறப்பு அப்படின்னா. அதே மாதிரி அவர் 108 முறை சுற்றிக்கிட்டு வந்தார். அவருக்கு இப்போ வேலையில் எந்த ஒரு தொந்தரவு இல்லைன்னு சொல்லி சொல்ல இருந்தார். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்தில் கடுமையாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது. அந்த காரகத்தை பாவனாஸ்திம்பாங்க. ஒரு காரக பாவம் வந்து அந்த இடத்துல இருந்தால் காரக பாவனாஸ்திம்பாங்க. தனுசு லக்னம் 5ல் குரு கூட சனி வேற சேர்க்கை, 5ஆம் இடத்துல நீச்சமான கிரகம் வேற. சிம்பிளாக அவருக்கு சொன்ன விஷயம் என்னன்னா, சனி அப்படின்னா எள்ளு, குருனா மிட்டாய், எள்ளு மிட்டாய் தானம் பண்ணுங்க. ரொம்பலாம் போட்டு பரிகாரத்துக்கு போய் பல லட்சம் செலவு பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. அந்த கிரக காரகத்துவத்தையும் ராசி காரகத்துவத்தையும் அந்த பாவ காரகத்துவத்தையும் அந்த கிரக சேர்க்கைக்கு உண்டான கோயிலையும் பிடிச்சாவே போதும். கரெக்டாக அவங்களுக்கு தொடர்ந்து 11 வாரம் எள்ளு மிட்டாய் தானம் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி குருனா குழந்தைங்க, சனினா செருப்பு. ஒரு பிரைமரி ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்களுக்கு செருப்பு தானம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் வந்து அனுபவத்தில் வெற்றி கிடைக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். செலவே இல்லாமல் அவங்களுக்கு பரிகாரம் சொல்கிறத நம்ம கிளைண்ட் ரொம்ப நம்ப ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி சூரியன் கேது, இந்த சூரியன் கேது சேர்க்கை வந்து ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். ஒரு ஜாதகத்தில் எந்தெந்த கிரக சேர்க்கைக்கு என்னென்ன பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்போ சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தா மரத்தை வழிபட்டா வெற்றி கிடைக்குது. மரம், இப்போ உதாரணத்துக்கு விருச்சிக லக்ன ஜாதகம், அவங்களுக்கு திருமணமாகி 8 வருஷம் குழந்தை இல்லை, 8 வருஷமா குழந்தை இல்லை. 5ல் சூரியன் குரு, அதாவது மீனத்தில் சூரியன் குரு. அந்த சூரியன் நிற்கிறதும் ரேவதியில், குரு நிற்கிறதும் ரேவதியில். நாம் சொன்னது என்னன்னா, ரேவதினா என்னது? இலுப்ப மரம். நம்ம சொன்னது சதயம், நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலில் இலுப்ப மரம் இருக்குது. அதை 108 தடவை சுற்றுங்க. சுற்றி முடிச்சுட்டு குருவும் புதனும், அதாவது குருவும் புதனும் பார்த்துக்கிற கோயில் எங்கன்னா நம்ம குருவித்துறை குரு பகவான். அப்போ குருவித்துறை குரு பகவானுக்கு நீங்கள் போய் பார்த்துட்டு வேண்டிட்டு வாங்க, ஓகே ஆயிருன்னு சொன்னேன். அதே மாதிரி அவருக்கு ஓகே ஆயிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன கோயில் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. நம்ம அதை பேர் எடுத்தாவே போதும். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வீட்டில் கேது இருந்தாலோ சூரியனோட கேது சேர்க்கை இருந்தாவோ அவங்க ராஜ கணபதியை வழிபடுவது சிறப்பு. ஏன்னா சூரியன்னா ராஜா, கேதுனா கணபதி. அதே மாதிரி சந்திரன் வீட்டில் கேது இருந்தாலும் சந்திரன் கேது சேர்க்கை இருந்தாலும் சந்திரன் கேது சாரத்தில் இருந்தாலும் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா சக்தி கணபதி. சந்திரனா சக்தியை குறிக்கும். சக்தி கணபதியை வழிபட்டால் அவங்க வாழ்க்கையில கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். அடுத்து செவ்வாய் வீட்டில் கேது இருந்தாலும் செவ்வாய் கேது நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா வீர கணபதி, வெற்றி கணபதி. செவ்வாய்னா வெற்றியை குறிக்கக்கூடிய கிரகம். வெற்றி கணபதி வழிபட்டால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதனோடு கேது சேர்க்கை இருந்தாலும் புதன் வீட்டில் கேது இருந்தாலும் அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து ரெட்டை விநாயகர்னு ஒரு சில பார்த்துருப்பீங்க. இரட்டை விநாயகர் ஒரு சில பக்கம் இருக்கும். அதே மாதிரி நர்த்தன விநாயகர் நம்ம ஈஸ்வரன் கோயிலில் பார்த்துருப்பீங்க, சுற்றி வந்தால் தட்சிணாமூர்த்தி ரைட் சைடில் இருக்கார். அந்த நர்த்தன விநாயகரை வழிபடுறப்ப அதுக்கான ரிசல்ட்டு நல்லா கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி குரு வீட்டில் கேது இருந்தாலும் குருவோடு கேது சேர்க்கை இருந்தாலும் அவங்க வழிபட வேண்டியது செல்வ கணபதி. ஏன்னா செல்வம் அப்படின்னா குரு, செல்வ கணபதி வழிபடுறது ரொம்ப சிறப்பு.
அதே மாதிரி சுக்கிரன் வீட்டில் கேது இருந்தாலும், சுக்கிரனோட கேது சேர்க்கை இருந்தாலும் அவங்க வழிபட வேண்டியது லக்ஷ்மி கணபதி, மாப்பிள்ளை விநாயகர், இது மாதிரி வழிபட்டிங்கன்னா அவங்களுக்கு இயற்கையாக பல வெற்றிகளை அனுபவத்தில் கண்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி அந்த தெய்வத்துக்கு உண்டான அந்த கிரகத்துக்கு உண்டான பேரை வழிபடுறப்ப அதுக்கான ரிசல்ட் ஈஸியாக கிடைக்கிறத நம்ம அனுபவத்தில் உணர முடியும். அதே மாதிரி இன்னொரு அனுபவத்தில் கிரக சேர்க்கையினால ரொம்ப இந்த ஈரோட்டிலேருந்து ஒரு நண்பர் வந்து பார்த்தாங்க. அவங்க கடக லக்னம் மேசத்தில் சனி சுக்கிரன் சேர்க்கை, அது 10ஆம் பாவம். அங்கே பாதகாதிபதி 10ல் சனியும் நீச்சமாயிட்டாரு. நம்ம சொன்ன ஒரே விஷயம், சனினா என்னன்னா செருப்பு, சுக்கிரன்னா குதிரை. அப்போ குதிரையோட லாடை வந்து உங்கள் தொழில் பண்ணுற இடத்துல வைங்க, கட்டாயம் உங்களுக்கு தொழில் நல்லா போகும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ஒரே தடவை உங்கள் தொழில் பண்ணுற இடத்துல குதிரை சம்மந்தப்பட்டதை ஒரு நாள் குதிரையை உங்கள் தொழில் பண்ணுற இடத்துல உள்ள அனுப்பிச்சுடுங்க அப்படின்னு சொன்னோம். கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் பண்ணார். இப்போ தொழில் ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கிரக சேர்க்கைகள் தான் நம்மளோட பிரச்சனையும் சரி ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான விஷயத்தை கொடுக்குது. அப்போ நம்ம சின்ன பிள்ளை நம்ம நண்ப அப்பா அம்மா சொல்லுவாங்க, டேய் உனக்கு சேர்க்கை சரியில்லடா அப்படின்னு. அப்போ நம்ம ஒரு கிரகம் வந்து ஒரு பாவ கிரகத்தை சேர்ந்தா ஒரு பல பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்னு அனுபவத்தில் அதை உணர முடியுது. ஸோ ஒவ்வொரு கிரகமும் சேர்க்கை, எந்தெந்த கிரக சேர்க்கைக்கு என்னென்ன பரிகாரம் என்பது இன்னும் ரொம்ப விஷயம் இருக்குது. பட் போதிய நேரம் இல்லாமல் இருக்கனால நான் இதை பேசிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி நண்பர்களே.